ஹாய் பரிமளா, உன் மகன் வேலைக்கு போயிட்டானா?
பா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன முக்கியமான விஷயம்?
நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்.
லவ் பண்றியா?
அவங்க வீட்டில் சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியா?
அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க.
ஓகே சொல்லிட்டாங்களா?
யோ, இப்போ எதுக்கு இவ்வளோ ஷாக் ஆகுற? அவங்க சரின்னு சொல்லிட்டாங்க. நீ என்ன சொல்கிறேன்னு பார்த்துட்டு ஒரு நல்ல டேட்டில் கல்யாணம் வச்சுக்கலான்ட்டாங்க.
ஓ, உன்னை பெத்து வளர்த்து ஆளாக்குனதுக்கு நான் இல்லாமலே போய் சம்மந்தம் பேசிட்டு வந்திருக்கியா?
இப்போ கூட நான் ஒன்றும் உனக்காக வந்து பேசல. அத்தை மாமா உன் சம்மதம் வேணும்னு சொன்னாங்க, அதனால தான் உன்கிட்ட வந்து நிற்கிறேன்.
அத்தை மாமா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே அத்தை மாமான்னு கூப்பிடுற அளவுக்கு ஆயிடுச்சா?
அதுக்குன்னு சித்தப்பா சித்தி நாயை கூப்பிட முடியும்? முரண்டை பிடிக்காம வந்து சரின்னு சொல்லியா?
என்னதான் இருந்தாலும் என்னால் பொருத்தம் பார்க்காமலாம் ஒத்துக்க முடியாது.
பொருத்தமா? அதெல்லாம் எதுக்கியா?
நான் கொஞ்சம் சென்டிமெண்டல் பார்க்குற டைப்புப்பா, அதனால பொருத்தம் பார்க்காமலாம் ஒத்துக்க முடியாது. ஜாதகம் பார்க்க போகிறோம், ரெடியா இரு.
சென்டிமெண்ட் அதிகமாக பார்க்குறோன்னா உட்காந்து சீரியல் பாருங்கடா. எதுக்குடா பொருத்தம்லாம் பார்க்குறீங்க?
லக்னோவில் இன்னைக்கு மேட்ச்சு. லக்னோவுக்கு லக்னம் சரியில்லை, கேரளாவுக்கு வேற சந்திராஷ்டமம். நான் சொல்கிற மாதிரி பண்ணு, எல்லாம் சரியாக வரும்.
ரொம்ப thanks சாமி.
ப்ரோ, என்ன ப்ரோ ரொம்ப நேரமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தீங்க?
ப்ரோ ட்ரீம் 11 ப்ரோ, டெய்லியும் டீம் போகிறதுக்கு சாமிகிட்ட தான் வந்து கேட்பேன்.
ட்ரீம் லெவனா? இது வரைக்கும் காசு ஏதாவது வந்திருக்கா?
இல்லை ப்ரோ, போட்ட காசு கூட வந்ததில்லை.
ஆ? யோ, இவனை நம்பி எப்படி என் வாழ்க்கையை கேட்கறது?
மவனே, அதெல்லாம் கரெக்டாக இருக்கும்டா, வாடா. மவனே, ஜோசியரோட பவரை பத்தியா?
யோ, பவர்லாம் இல்லையா, எடிட்டர் வீடியோ ரிவர்ஸ் பண்ணியிருக்காங்கயா. யோ, என்ன இருந்தாலும் டவுசர் போட்டு உட்காந்துருக்காரு.
மகனே, ஜோசியரோட டவுசரை பார்த்து எடை போடாத, அவர் வெறும் ஜோசியர் இல்ல.
ஏன் பார்ட் டைமாக வேற எதுவும் வேலை பார்க்குறானா? பட்டறையை பார்த்தாலே தெரியுது.
மகனே, நம்ம ஃபேமிலி ஜோசியர்ரா. உங்க தாத்தாவுக்கு அவர் தான் பொருத்தம் பார்த்தாரு, உங்க அப்பன் எனக்கு அவர் தான் பொருத்தம் பார்த்தாரு.
ச்சே, ரெண்டு பொண்ணுங்க வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டான்.
ஜாதகத்தை கொடுங்க. ஐயோ,
ஐயோ,
என்னாச்சு?
இந்த ஜாதகமே சரியில்லையே.
யோ, அது ஜாதகமே இல்லையா, ஆதார் கார்டு ஜெராக்ஸ். ஜாதகம் உள்ள இருக்கு பாரு.
ஐயோ, மன்னிச்சிருங்க. பொண்ணு என்ன வேலைக்கு போகுது?
ஐடியில் வேலை பார்க்குது.
ஐடியா? எங்க?
தாம்பரம்.
தாம்பரம்னா எங்க? பொள்ளாச்சி போகிற வழியில் இருக்கே, அதானே?
சாமி, அது தாராபுரம், இது தாம்பரம்.
ஓ, தாராபுரமா? சரி. மாசமானா என்ன வரும்?
மாசமான வாந்தி தான் வரும்.
தம்பி, நான் அதை கேட்கல. மாசமான எவ்வளோ சம்பளம் வரும்?
சம்பளம் மாதம் ஒரு 35லேருந்து 40 ரூபா வரும்.
35,000 40,000 வருதா? நம்ம மாசக்கணக்காக ஜாதகம் பார்த்தாலும் 5,000 ரூபா தாண்ட மாட்டேங்குது.
யோ, இவன் ஜோசியக்காரனா இல்லை சொந்தக்காரனா இப்படி வயித்தெரிச்சல் படுறான்?
தம்பி, நான் அதை சொல்லலை. நம்மளோட அதிக சம்பாதிக்கிற பொண்ணு நமக்கு செட் ஆகாது.
ஏன் நீ குடிச்சிட்டு வந்து அடிக்கும்போது திருப்பி அடிப்பா, அதனால தானே?
<laughs> தம்பி மெச்சூரிட்டியாக பேசுது.
யோ, உன் பக்கத்துலலாம் ஒரு மென்டல் உட்கார வச்சு பேச வச்சா கூட அந்த மென்டலே மெச்சூரிட்டியா தான் ஏன் தெரியுமா?
தம்பி, நான் அதுக்கு சொல்லலை. இந்த காலத்து பொண்ணுங்க சரியில்லை. நீ நம்மள என்ன பாரு, நான் வெத்தலை மை போட்டு காமிக்கிறேன். பாத்தியா, நீ சொன்ன பொண்ணு என் கூட கேண்டீனில் உட்காந்து கல்ல போட்டுட்டு இருக்கா.
கடலை போடுறாளா?
என் மானத்தையே வாங்கிட்டேடா, மானத்தையே வாங்கிட்டேன்.
யோ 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 விடியா, யோ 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 விடியா, அத குர்ரா.
எப்படி ஒரு பொம்பளைய பார்த்துட்டு வந்திருக்கா மாதிரியா, மானத்தை வாங்கிட்டியடா.
அவங்க என்ன பண்றான்னு உனக்கு இதுல தெரியுதா? அந்த கேலண்டர்ல கீழே என்ன போட்டிருக்குன்னு உனக்கு தெரியுதா?
ஒன்றுமே தெரியலையே, ஒரே மங்களா இருக்கு.
இங்க இருக்க கேலண்டர்ல என்ன போட்டிருக்குன்னே உனக்கு தெரியல, அங்க இருக்க யாழ் என்ன பண்றான்னு உனக்கு இதுல தெரியுது. ஒழுங்கா ஜாதகத்துல என்ன இருக்கோ அதை மட்டும் சொல்லு.
பையனுக்கு ஜாதகத்தில் 2 தாரம்.
இருக்காதா பின்ன, ஏமாவனாச்சே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழை மரத்துக்கு தாலி கட்டி வாழை மரத்தை வெட்டினா சரியாக போயிடும்.
சாமி, அது பொண்ணோட ஜாதகம்.
அப்போ பொண்ணுக்கு தாலி கட்டி பொண்ணையே வெட்டிடலாம்.
பொண்ணே வெட்டிடலாமா? யோ, இவன் ஜோசியக்காரனா இல்ல ஜோக்கர் பயலா? யோ, உனக்கு ஜோசியம் பார்க்க தெரியுமா? பொருத்தம் பார்க்க தெரியுமா? இல்ல பொருத்தம் எத்தனை இருக்குன்னு அது தெரியுமா?
பொருத்தத்தில் மொத்தம் 10 பொருத்தம் இருக்குது. தின பொருத்தம், கண பொருத்தம், மகேந்திர பொருத்தம், யோனி பொருத்தம், ஸ்திரி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசிய பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், வேத பொருத்தம். இந்த மொத்த பொருத்தத்தில் கல்யாணம் ஆகணும்னா குறைஞ்சபட்சம் 5 பொருத்தனாச்சு தேவைப்படும். அது தின பொருத்தம், கண பொருத்தம், ராசி பொருத்தம், யோனி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம். இந்த மொத்த பொருத்தத்தில் உங்கள் 2 பேர்த்துக்கும் ஒரு பொருத்தம் கூட செட் ஆகலை.
அவ்வளோதான். வரட்டா?
அப்பா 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 அப்பா, யோ நில்லியா? யோ, ஒரு பொண்ணோட பாயிண்ட் ஆஃப்ல இருந்து என் மூஞ்சியை யோசிச்சு பாரு. நீ என்னை லவ் பண்ணுவ?
Definitely not.
அப்படி இருந்தா அவ என்னை லவ் பண்ணாயா? அவளை மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் என்னை லவ் பண்ணுது எனக்கு கனவு மாதிரி இருந்துச்சியா? அவ உண்மையாவே என்னதான் லவ் பண்றாளான்னு நான் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கே எனக்கு ஒரு ஒரு மாசம் ஆச்சுன்னா பாத்துக்கோவேன்.
You know one thing, இப்போல்லாம் லவ் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை, அந்த லவ்வை கடைசி வரைக்கும் கொண்டு வர்றது தான் பெரிய விஷயம். ஏன்னா இப்போ இருக்க எந்த லவ்வும் 3 மாதத்தை கூட தாண்டது இல்லை. ஆனால் நாங்கள் 4 வருஷம் லவ் பண்ணோம். சுமாரான நான், சூப்பரான அவ. ஆனால் இதுக்கு இடையில எவனாவது உள்ளே வந்துருவானோ, எவனாவது மனசை மாற்றிடுவானோங்கிற பயம். ஆனால் அந்த பயம் எனக்கு ஒரு நாள் சந்தேகமாக மாறிடுமோ, அந்த சந்தேகத்தில் நான் அவளை ஏதாவது கேள்வி கேட்டு அந்த கேள்வினால நான் டாக்ஸிக்குன்னு சொல்லி அவள் என்னை விட்டுட்டு போயிடுவாளோ, இப்படி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி அவளை லவ் பண்ண கஷ்டம் என்னன்னு எனக்கு தான் ஏன் தெரியும். அதையும் மீறி காலேஜுங்கிற கடலை தாண்டி வெளியே வந்தா அவள் ஜோவில் வேலைக்கு சேர்ந்துட்டா, நான் ஜொமோட்டோவில் வேலைக்கு சேர்ந்துட்டேன். ஆனாலும் அடுத்த அட்டம்ப்ட்லேயே இருக்கிற அரியர் எல்லாம் கிளியர் பண்ணி அவளவுக்கு வேலை கிடைக்கலனாலும் ஏதோ ஓரளவுக்கு நல்ல வேலையாக கிடச்சி இதுதான் சரியான சந்தர்ப்பம், இப்போ அவங்க வீட்டில் சொன்னால் சரியாக இருக்கும்னு அவங்க வீட்டில் சொல்லி அவங்க முன்னாடி போய் உக்காந்தா அவங்க அப்பன் கேட்குறான் பாருங்க ஒரு கேள்வி, தம்பி நீங்கள் என்ன ஆளுங்க? வந்துச்சு பாரு ஒரு கோபம். கோவப்பட்டா பொண்ணு தருவானா? என்ன அங்கிள், இந்த காலத்தில் யாராவது ஜாதி பார்ப்பாங்களா? மனசு தானே முக்கியம் இப்படின்னு சினிமா டைலாக்லாம் சொன்னாலும் அவன் ஒத்துக்க மாட்டேன்ட்டான். இதுக்கு மேலேயும் நீங்கள் ஒத்துக்கலைன்னா உங்கள் பொண்ணை தான் சூசைட் பண்ணிப்பேன்னு சொல்லி மிரட்டி அவனை ஒத்துக்க வச்சு இதுக்கு மேலே விட்டா மனசு மாறிடுவான், அதுக்குள்ளே மண்டபத்தை புக் பண்ணணும்னு சொல்லி மண்டபத்துக்கு அட்வான்ஸை கொடுத்து பத்திரிக்கையை பிரிண்ட் பண்ணி டேட்டை குறித்து சரி போகிற வழியில் ஒரு சம்பிரதாயத்துக்கு ஜாதகம் பார்க்கலான்னு உன் முன்னாடி வந்து நின்னா பொறுத்து இல்லைன்னு சொல்லி ஒரே வார்த்தையில் மொத்தமாக முடிச்சிட்டில. நீ நல்லா இருக்க மாட்ட, சத்தியமா நீ நல்லா இருக்க மாட்ட. முடிஞ்சுச்சு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இந்தா இங்க பாரு, இப்பயே முடி இங்கே வந்துருச்சு, அடுத்த வருஷம் எங்க போயிரும், பொண்ணு கிடைக்காது, கிடைக்காது, முடிஞ்சுச்சு. உனைய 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 வச்சுக்கிறேன்டா, வந்து வச்சுக்கிறேன்டா உன்னை, எர்றா.
என்ன ஃபீஸ் தராமல் போகிறான்? இதுக்கு தான் இவ்வளோ நேரம் மூச்சு முட்டை பேசிட்டு இருந்தானா?